பொன்னியின் செல்வனோட எண்பத்தி ஓராவது அத்தியாயம் தான் பார்க்க போகிறோம். கிளி போட்ட சத்தமும் தாதி பெண் கொடுத்த குரல் ஒலியும் இரண்டும் சேர்ந்து அங்கு ஒரு படபடப்பையை ஏற்படுத்தியது நந்தினிக்கும் கந்தமாறனுக்கும். பழுவேட்டரையர் வருகிறாருங்கிறத தெரியுது. அவர் நடையிலேயே அவர் எவ்வளோ கோபமாக வருகிறாருன்னு கந்தமாறனுக்கு தெரியுது. ஐயோ, நம்ம வந்து பழுவேட்டையரை பிடிக்கவே இல்லையேன்னு சற்று முன்னர் சொன்னமே, அது அவர் காதில் விழுந்திருக்குமோங்கிற பயமும், அதுக்கு மேலே பீதியா அவனுக்கு என்ன இருந்துச்சுன்னா, இந்த இடத்துல என்னையும் நந்தினி தேவியும் பார்த்தா தவறாக எண்ணி விடுவாரோங்கிற பயமும் இருந்துச்சு. பொதுவாகவே வயதான காலத்திலே இளம் பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவங்களுக்கு வர சந்தேகம் தானே இது. அதனால அவர் வந்ததுமே நம்ம ஓடுறதுக்கான வழியை பார்க்கணுன்னு ஆயத்தமாக இருக்கான். ஆனால் அவன் நினைச்சதுக்கெல்லாம் எதிர்மாறாக நடந்தது. பழுவேட்டரையர் உள்ள வந்ததும் நந்தினி தேவி அவரை நெருங்கி, நாதா, போன வேலை சீக்கிரமாக முடிஞ்சு வந்துட்டீங்க போல, நான் கூட நீங்கள் எப்போ வருவீங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தேன்னு சொன்னதும் அப்படியே பழுவேட்டையரோட முகமெல்லாம் கோபம் போய் அப்படி சாந்தமாக மாறிடுச்சு. தேவி, போன வேலை சீக்கிரம் முடிஞ்சிடுச்சு, அதுதான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது கந்தமாறனுக்கு மிகப்பெரிய அதிசயமாகவே இருந்தது. உடனே கந்தமாறனை பார்த்த பழுவேட்டரையர், இந்த இளம்பிள்ளைக்கு இங்க என்ன வேலை, என்னடா காதலுக்கு அது கடிதமும் கவிதைகளும் கூற வந்தாயா அப்படின்னு சொல்லி அவரே பரிகாசம் செஞ்சுட்டு சிரிக்கிறார். உடனே அந்த சமயத்துல நந்தினி, இந்த பையனுக்கு காதலும் தெரியவில்லை, கவிதையும் தெரியவில்லை, சண்டை போட்டு காயமடைய மட்டும்தான் தெரிகிறது என்று அவளும் பரிகாசம் செய்து சிரிக்கிறாள். கந்தமாறன் முகம் சிவந்து போய்விட்டது. இந்த காலத்து பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு காயம் ஏற்பட்டால் ஆறுவதற்கே இத்தனை நாட்கள் ஆயிடுது. நானெல்லாம் அறுபத்தி ஏழு காயங்களை இருபத்தி ஏழு போர்களிலே வாங்கினவன். அதுவும் தலையிலும் முகத்திலும் நெஞ்சிலும் வாங்கினவன். இவனை மாதிரி முதுகிலெல்லாம் வாங்கவில்லை. ஒருவேளை இவன் முதுகில் காயம் பட்டதனால தான் காயம் மாறுவதற்கு இத்தனை நாளை எடுத்து விட்டது போலும் அப்படின்னு எள்ளி நகையாடி சிரிக்கிறார். இந்த சத்தம் கேட்டதும் கந்தமாறனுக்கு மிகப்பெரிய அவமானமாக இருக்கிறது. உடனே, ஐயா, தாங்கள் என்னோட தந்தையின் ஸ்தானத்துல இருக்கிறனால மட்டும்தான் உங்க பரிகாசத்தை நான் வந்து அமைதியா ஏத்துக்கிறேன் அப்படின்னு. இல்லை என்றால் என்ன செய்வ அப்படின்னு பழுவேட்டரையர் அவரோட வாள் உரை உரையிலேருந்து வாள் எடுக்கிறார். உடனே நந்தினி குறுக்கிட்டு, ஐயா, இவன் வந்து ஊருக்கு போகணும்னு கேட்டுட்டு இருக்கான். இவன் ஏற்கனவே வந்து முதுகில காயம் பட்டவன் நீங்க சொல்றீங்க, நெஞ்சிலுமே அவனுக்கு புண்ணு இருக்கு. முதுகுல சொந் தன்னோட சொந்த தோழன், நெருங்கிய தோழன் வந்து குத்துனது நெஞ்சில பெரிய புண்ணாவே ஆகி அதை ஆறாம அவன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இந்த சமயத்துல நீங்களும் கோல் வச்சு குத்து வர மாதிரி வந்து பேசக்கூடாதல்லவா? அந்த அன்னை இரவு என்ன ஆச்சுன்னு உங்களுக்கும் தெரியும் தானே அப்படின்னு நந்தினி வந்து ஏதோ ஒரு மறைமுகமாக சொல்கிறார். உடனே பெரிய பழுவேட்டரையர், ஆம், நீ சொல்வதும் சரிதான். இந்த இளம் பிள்ளை என்ன செய்வான்? சரி, இவன் என்ன கேட்குறானோ அதை செய்யட்டும். ஊருக்கு போகிறதா இருந்தால் போகலாம். அவன் தந்தையும் இத்தனை நாள் இவனுக்காக காத்து கொண்டு இருப்பார் அல்லவா அப்படின்னு பழுவேட்டரையர் சொல்றார். உடனே நந்தினி சொல்றாங்க, நான் இவனை ஓலை அனுப்பி அனுப்பலான்னு இருக்கேன், நான் ஓலை கொடுத்து அனுப்பவா அப்படின்னு கேட்கிறார். ஓலையா? என்ன விஷயமாக ஓலை? யாருக்கு ஓலை அப்படின்னு கேட்கிறார். நான் காஞ்சியில் உள்ள இளவரசருக்கு தான் ஓலை அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொல்றாரு.
இளவரசருக்கா நீயா ஏன் அனுப்புகிறாய் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. நந்தினிக்கு அது சங்கடமாக இருக்கிறது. அந்த சமயத்தில்தான் அவர் வந்து நான் சொல்ல வந்த விஷயத்தை சொல்ல மறந்துட்டேனே நந்தினிங்கிறார். என்ன நாதா அப்படின்னு கேட்கும்போது, இது மாதிரி வந்து இலங்கையில் இவனை வச்சுட்டு பேசலாம் தான், இலங்கையில் மாத்தோட்டத்தில் ஒரு ஒற்றனை பிடிச்சிருக்காங்களாம், அவன் கையில் லட்சண மோதிரமும் இருக்கிறதாம். இதோட சுவாரஸ்யம் என்னன்னா, அவன் இலங்கையில் உள்ள இளவரசனுக்காக ஓலை கொண்டு போயிருக்கிறான், அந்த ஓலையும் கைப்பற்றப்பட்டுள்ளது. அவங்க சொல்லும் அடையாளத்திலான்னு பார்த்தா கந்தமாறனோட சிநேகிதன் என்றுதான் எனக்கு சந்தேகம் இருக்கிறது என்று. என்னது, தப்பித்து இலங்கை போய்விட்டானா அப்படின்னு ஆச்சரியமா கந்தமாறன் கேட்குறான். இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லைனாதான், தங்களோட தம்பி என்னோட மைத்துனனோட காவல் வந்து இந்த கோட்டைக்கு சரியாகவே இல்லை, அவர் காவல் காக்க தகுதியற்றவர் உங்களோட எத்தனை முறையோ நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் கேட்கவே இல்லை, இப்போ புரியுதா எந்த அளவுக்கு அவரோட காவல் கெட்டியா இருக்குன்னு அப்படின்னு சொல்லி நந்தினி வந்து சொல்கிறா. உடனே பெரு பழுவேட்டரையர் சொல்கிறார், நீ சொல்லும் போதெல்லாம் எனக்கு அது பெருசாக தெரியல தேவி, ஆனால் இப்போதான் நீ சொல்கிறதெல்லாம் சரின்னு எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் விட உன் மைத்துனனோட அறிவு இன்னும் கேட்டேன்னா உன்னால் சிரிப்பே அடக்க முடியாதுன்னு சொல்லி சிரிக்கிறார். என்ன அப்படின்னு சொல்லி நந்தினி கேட்குறதும் பழுவேட்டரையர் சொல்கிறார், அந்த லட்சணையுமே நீ கொடுத்தது தானாமே அந்த சின்னம், உன்னை வழியில் இந்திரஜித் சந்தித்ததாகவும் பல்லக்கில் உன்னை அடிக்கடி வந்து சந்திக்கிற மாயாவி மூலமாகத்தான் அந்த லட்சணை மோதிரம் போயிருக்க வேண்டும்னு அவன் சொல்கிறான் அப்படின்னு சொல்லி அவர் சிரிக்கிறார். நந்தினி தேவியும் உடனே என் மைத்துனோட அறிவு வந்து உலக கொழுந்துதான் சொல்லி சிரிக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த கந்தமாறனுக்கு என்னடா அப்படிங்கிற மாதிரி தோணுது. இதுக்கும் மேலே நந்தினி மேலே ஒரு பயமும் ஏற்படுது, பழுவேட்டர் மேலே ஒரு அவமதிப்பாகவும் தோணுது. இதற்கிடையில தான் வந்து அந்த ஓலையை அனுப்புறதை பற்றி சொல்லவும் இவர் இத்தனை கேள்வி கேட்டதும் இந்த நந்தினி முகமெல்லாம் வாடுது. உடனே வந்து சரி, ஏன் நான் அனுப்பக்கூடாதா, ஏன் அந்த ஒற்றனிடம் அந்த இளவரசருக்கு அனுப்பிய ஓலை இளைய பிராட்டி அனுப்புனதுன்னு உங்களுக்கு உங்கள் தம்பி சொல்லலையா? உங்கள் இளைய பிராட்டி இவனுடைய நண்பன் மூலமாக இளவரசருக்கு அனுப்பும் போது நான் ஏன் காஞ்சியில் இருக்கிற இளவரசருக்கு இவன் மூலமாக ஓலை அனுப்பக்கூடாது? இந்த பழுவூர் ராணிக்கு அந்த உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லி கோபப்படுறாங்க. உடனே பழுவேட்டரையர், என்னது இளைய பிராட்டியா அனுப்புனது அந்த ஒற்றனிடம் ஓலையே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது லட்சணையை நான் கொடுத்து அனுப்புனதுன்னு சொன்ன உங்கள் தம்பி இளைய பிராட்டி கொடுத்த ஓலைங்கிறது உங்கள்கிட்ட சொல்லலையா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பழுவேட்டரையர் சொல்கிறாரு, எனக்கு என் தம்பி சொல்லல அந்த லட்சணை இது வந்து போனது, எனக்கு அனிருத்த பிரம்மராயரும் தான் சொன்னாருன்னு சொல்ல. ஓ, அனிருத்த பிரம்மராயருக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கா? அப்போ அவருக்கு ஏன் வந்து இளைய பிராட்டி அனுப்பிச்சதுன்னு உங்கள்கிட்ட சொல்லாமல் விட்டுருக்காரு ஓலையை பற்றி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பழுவேட்டரையர் வந்து அதை அமைதியாக கேட்டுக்கிறாரு. சரி, நீ இவனை அனுப்பு, இவன் முன்னாடி இதெல்லாம் பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நந்தினியும் அதை புரிஞ்சிட்டு, நீ போகலாம், அந்த ஓலையை மறக்காமல் கொண்டு போய் நீ காஞ்சியில் கொடுத்துட்டு உங்களோட ஊருக்கு அவரை விருந்துக்கு நீ வரவேற்கணும் அதுன்னு சொல்கிறார். உடனே கந்தமாறன் சொல்கிறான், என் தந்தையை கேட்டால் நான் என்னன்னு சொல்லட்டும், பழுவூர் அரசரோட வேண்டுகோள் நான் சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறான் கந்தமாறன். உடனே தாராளமாக சொல்லலாம், ஏன்னாதான் சொல்லலாம் தானே அப்படின்னு சொல்லி நம்ம நந்தினியை பார்த்ததும் பழுவேட்டரையர், ஆமாம் கண்டிப்பாக சொல்லலாம், பழுவூர் ராஜாவோட ஆசையினே நீ சொல்லி அனுப்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கந்தமாறன் சென்றதும் நந்தினி தேவி அவளோட நாடகத்தை ஆரம்பித்து விட்டாள்னு தான் சொல்லணும். உடனே கண்ணில் கண்ணீரை கொட்டிட்டு, இந்த மூணாவது மனுஷன் முன்னாடி என்னை நீங்கள் சந்தேகப்பட்டு விட்டீங்க இல்லையா, என் மேலே இருக்கிற நம்பிக்கை உங்களுக்கு நாளுக்கு நாள் கம்மியாகிவிட்டது தானே அப்படின்னு சொல்லி நந்தினி அழுகிறார். நந்தினி கண்ணில் இருக்கிற கண்ணீரை பார்த்ததும் பழுவேட்டையருக்கு நெஞ்சு வெடிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. உடனே தேவி அப்படிலாம் இல்லைன்னு சொல்லி சமாதானம் செய்ய முயல்கிறார். உடனே வந்துட்டு, இல்லை நீ ஏன் வந்து இளவரசருக்கு காஞ்சிபுரத்துக்கு ஓலை அனுப்புகிறேன்னு நான் கேட்கக்கூடாதா, கேட்குற உரிமை எனக்கு இல்லையா தேவின்னு சொல்லி அவர் கேட்குறார். நீங்கள் வந்து என்ன கேட்காம யாரை கேட்க போகிறீங்க, கேட்குறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது, பதில் சொல்கிறதும் என்னோட கடமை. ஆனால் ஏன் தனியாள் வேணும், இன்னொரு ஆள் முன்னாடி என்னை கேட்கணுன்னா எனக்கு வருத்தம்னு சொல்லி நந்தினி தேவி வந்து பேசுகிறா. அவளோட பார்வையில் அகப்பட்டு கொண்ட பழுவேட்டையரும் சரி சரி நீ இது மாதிரி தவறு நடக்காதுன்னு சொல்கிறாரு. ஆனால் வந்து நம்மளோட திட்டத்துக்கெல்லாம் முதல் விரோதி வந்து அந்த கரிகாலன் தானே, அவனையே வந்து நீ வந்து கூப்பிடுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நந்தினி சொல்கிறாரு, நீங்கள் நினைக்கிற மாதிரி அவன் வந்து முதல் விரோதி கிடையாது. கடம்பூர் மாளிகைக்கு அவனை கூட்டிகிட்டு வர சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா நம்மளோட முதல் விரோதி அந்த இளைய பிராட்டின்னு சொல்கிற அந்த குந்தவை தான், அந்த நச்சு பாம்பு தான். அந்த நச்சு பாம்பு இங்கே வந்துச்சா இல்லையா இந்த அரண்மனையில் இருக்கும்போது தான். அதனால தான் நான் கடம்பூருக்கு வர சொல்லியிருக்கேன். அவன் அங்கே இருக்கிறது தான் நல்லது, நம்மளோட திட்டங்களை நம்ம நிறைவேற்ற முடியும். நீங்கள் என்ன வேணால் நினைக்கலாம், உங்களையே இந்த தஞ்சாவூரோட தங்க சிம்மாசனத்தில் அமர வைக்காமல் எனக்கு கண்ணில் பகலாக இருந்தாலும் இரவாக இருந்தாலும் தூக்கம் வராது. இதுக்கு மேலே அந்த நச்சு பாம்பான குந்தவை ஏன் இங்கே வந்திருக்கான்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்கள்லாம் எதிர்பார்க்குற மாதிரி யாரையும் அவள் சிம்மாசனத்தில் அமர விடமாட்டா. அவள் தம்பியான இலங்கையில் இருக்கிற இளவரசரை வர வச்சாதான், அருள்மொழியை சம் சிம்மாசனத்தில் அமர வச்சா மட்டும்தான் அவள் ஆட்டி வைக்கிற மாதிரி இந்த நாட்டை ஆள முடியும். அவளுக்கு யார் அடங்குவாங்கன்னு தெரிஞ்சு அவங்கள தான் அவள் சிம்மாசனத்தில் அமர வைக்க திட்டம் தீட்டுகிறார். அது ஒரு நாளும் நடக்காது. ஏன்னா மேலே இதுக்கு மேலே உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா உங்கள் உடைவாளை எடுத்து என்னை துண்டு துண்டாக வெட்டி போடுங்கன்னு சொல்லி நந்தினி அழுகிறா. உடனே அது பழுவேட்டையர்னால தாங்கிக்கவே முடியல. என்ன இது மாதிரி பெரிய சொல்லலாம் சொல்கிற நந்தினின்னு சொல்லி அவர் அப்படியே வேதனை அடைக்கிறார்.